இது மட்டும் குழந்தைங்க கண்ணில் பற்றக்கூடாது அப்படின்னு ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தேன். ஆனா வந்து வாய்ப்பே இல்லடா ராஜா அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. போன வருஷம் என்ன நடந்ததோ அதே தான் இந்த வருஷமும் நடந்துச்சு. கேரட் நல்லா விளைஞ்சு வரதுக்கு முன்னாடியே போய் புடிங்கிட்டாங்க. இந்த வருஷம் உங்க கண்ணில் படாம இருக்கிறதுக்கு அது பக்கத்துல போகும்போதெல்லாம் நான் ஏதாவது ரீசன் சொல்லி அவங்கள வந்து டைவர்ட் பண்ணி விடுவேன். ஆனால் என்னால் முடியவில்லை. கேரட்டு கொஞ்சம் வெளியில தெரிஞ்சதுமே போய் கூடையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு அப்படி இப்படி நாலு சைடுல இருந்து புடுங்க ஆரம்பிச்சுட்டுங்க. இதுல பெரிய டயலாக் என்னன்னா, இந்த விதைகள் எல்லாம் போடும்போது நான் காமிச்சிருப்பேன், இந்த போட்டு வந்து பையனுக்கு அவன் தான் இதை டேக் கேர் பண்ணணும் அப்படின்னு. ஸோ வந்துட்டு அவன் சொல்லிட்டான், நான் தான் விதை போட்டேன், நான் தான் தண்ணி ஊத்துனேன், நான் தான் வளர்த்துனேன், ஸோ இதை எப்போ புடுங்கணும் அப்படிங்கறதும் நான் தான் டிசைட் பண்ணுவேன் அப்படின்னு. ஓகே, இவ்வளவு நாள் விட்டு வச்சதே பெரிய விஷயம். சிரிப்பு பாருங்க, இது வந்து அவனுக்கு சப்போர்ட். இன்னும் ஒரு 3 வீக்ஸ் விட்டு வச்சிருந்தாங்கன்னா நல்லா ஹெல்த்தியா கொஞ்சம் பெரிய சைஸா சூப்பரா கேரட்ஸ் வந்து பறிச்சிருக்கலாம். பரவாயில்ல, குழந்தைங்களோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம். இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, பையன் அந்த கேரட் போட்டு டேக் கேர் பண்ண விதம் தான். என்கிட்ட கேட்டு கரெக்டா தண்ணி ஊத்திடுவான். பாப்பாவை அந்த போட்டு டச் பண்ண கூட விட மாட்டான். ரொம்ப சூப்பரா பார்த்துட்டான். பேபி கேரட்ஸா இருந்தாலும் தாராளமா ஒரு பொரியல் வைக்கலாம். இன்னொரு vlogல சந்திக்கலாம். வணக்கம்.